யாருடா இது? நானும் பார்த்துட்டே இருக்கேன், நம்பர்லேருந்து ஃபோன் வருது. ஆனால் இங்கே எடுத்து அட்டன் பண்ணால் பேச மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனே ஒன்றும் புரியலையே. ஒன்றும் ஒர்க் ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா பேசணும், இல்லையா நம்ம நம்பர் கூப்பிடலைனாலும் ஓனர் நம்பர் கூப்பிட்டாவது பேசணும். அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நமக்கே தான் கூப்பிடுறாங்க, ஆனால் அட்டன் பண்ணால் பேச மாட்டேங்கிறாங்க. ஐயோ, எனக்கு கடுப்பு வர ஆத்திரத்துக்கு பிடிச்சி திட்டி போடலாம் போல இருக்கு. நம்மளே ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கோம், இது வேற 101வது டென்ஷன்.
என்ன இந்த மாமா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு?
இந்த தடவை மட்டும் அட்டன் பண்ணிட்டு பேசாம மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்குது. ஹலோ, உங்களுக்கு என்னங்க வேணும்? என்ன வேணும்? சும்மா எதுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க? டென்ஷன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டேன். ஃபோன் அட்டன் பண்ணா பேசுறது கிடையாது. உங்களுக்கு தான் வேலை பொழப்பு இல்லை, எங்களுக்குமா வேலை பொழப்பு இல்லை? நாங்கள் என்ன சும்மா இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஃபோன் பண்ணி விளையாடுறதுக்கு நாங்கள் என்ன கோமாளியா? உங்களுக்கு டைம் போடலன்னா வேற ஏதாவது வேலை வெட்டியே போய் பாருங்க. அப்படி இல்லையா வேற யாராவது இழிச்சவன் இருந்துச்சாங்கன்னா அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, இல்லை அவனை டார்ச்சர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ஹலோ, இப்போ கூட நீங்கள் லைன்ல இருக்கீங்கன்னு தெரியுது, ஆனால் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், சும்மா என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி.
என்னது போலீஸா?
எதுக்குங்க ஃபோன் பண்ணீங்க? எதுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
ஐயோ, ஏதோ ஆசையா பேசுவோம் புரிஞ்சுக்குவோன்னு போன் பண்ணேன். இவர்கிட்ட புரிய முடியாது. ஒரே தான் என்ன அருவாமனையில வச்சு அரைஞ்சிருவார் போல இருக்கே. வேணாண்ட சாமி, எதுக்கு வீண் வம்பு? ரொம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஆகி போயிடும். போலீஸு கிலீசுன்னு போணுச்சு, அவ்வளோதான், என் ஜோலி மொத்தமா முடிஞ்சிச்சு.
ஹலோ ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேட்குதா இல்லையா? ஹலோ, என்னடா இவங்க ஃபோனை பண்ணி ஃபோனை பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னொரு தடவை நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். இங்கே வேலை வெட்டி இல்லாத சோனகிரிங்கெல்லாம் நம்ம உயிரை போட்டு எடுக்குதுங்க. எப்படி இதுங்களுக்கு நம்ம நம்பர் போணுச்சுங்கன்னு தெரியல. முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். இதுங்க டைம் பாஸுக்கு நம்ம ஊருகா. சி, நானே கல்யாண வேலை ஊருப்பட்டது இருக்கே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, துணி எடுக்கணும் நகை எடுக்கணும்னு நான் அவ்வளோ யோசனையில் கிடக்கிறேன். இதில் இந்த வீணா போன சோனகிரிங்க நம்ம உயிர் எடுக்குதுங்க.
இந்தா அந்த பக்கத்து வீட்டு அக்காங்கெல்லாம் அது கொண்டு வந்து கொடுத்தாங்க, போய் சாப்பிடு. எனக்காம்மா இவ்வளவும்? ஆமாம், எப்போ பார்த்தாலும் அம்மா எனக்கு ரவா லட்டு வேணும் ரவா லட்டு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பேன். நம்மளும் செய்வோம் செய்வோம்னு பார்த்தா நமக்கு வேலையே சரியாக போயிடுது. அதான் சாப்பிடு போ. சரிம்மா. எப்படியோ இது செஞ்சது அப்பாயா தான் இருக்கும். அப்பா தான் கொடுத்து விட்ருக்காங்க போல இருக்கு.
என்ன சொல்ற, அவங்களாம் வந்துட்டு போனாங்களா?
ஆமாம், பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போனாங்க. நான் தான் சரி பார்ப்போம் அப்படின்னு. எல்லாம் இன்னைக்கு ராத்திரி கிளம்புறாங்களாமா காரில்.
எப்படியா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் தான் ஆகணும். ஆனால் என்ன, உங்கள் அம்மா வேற இருப்பாங்களே, அதனால தானே போகிறதுக்கு சங்கட்டமாக இருக்குது, மலுப்பாக மழுப்பிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது.
அவங்க வராங்க வரல அது வேற விஷயம். என்னதான் இருந்தாலும் நம்ம போய் தானே ஆகணும். நம்ம போகாம இருந்தா எதுவும் நினச்சிக்குவாங்கல்ல. வீடு தேடி வந்து அழைச்சிருக்காங்க. நாளை பின்ன நம்ம வீட்லயும் விசேஷம் இருக்குது. அந்த விசேஷத்துக்கு அப்புறம் யார் வருவா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் வர்றது தவை தான் போகுது, போங்கங்க வந்துட்டு. அவங்க செய்யறதுக்கு அவங்களுக்கு நம்ம மொய்யெல்லாம் செஞ்சாச்சு, இனி வேற என்னத்தை போய் செய்யறதுக்கு இருக்கு?
ஆயிரம் தான் இருந்தாலும் போயிட்டு வந்திருக்கலாம். சரி கிளம்பு, இல்லைன்னா அப்படியே போயிட்டு வந்துருவோம். கார்ல தானே போறாங்க, செலவு எதுவும் இல்லைல்ல. போனோம்னா மொய் வச்சுட்டு வந்துடலாம்.
போகிறது சரி, போனால் எங்கே போவோம்? உங்கள் தங்கச்சி வீட்டுக்குள்ளே போகணும்.
போனா என்ன, என் தங்கச்சி என்ன பார்க்க மாட்டேன்னா சொல்லுது.
ஆமாம் ஆமாம், உங்கள் தங்கச்சி நல்லா பாப்பா. இங்கே வந்தப்போ நம்ம போகணும்னு சொன்னனால அதே தான் அவளும் சொல்லுவாள். எதுக்கு தேவையில்லாத வேலை நமக்கு? இங்கே இந்த வீட்டு வேலை முடிஞ்சு போச்சு, இனி 15 சம்பாரிச்சாதான் இனி இந்த டியூ கட்டணும், இந்த வாரம் குழு வந்துருச்சு அதை கட்டணும், ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். இனி எல்லாம் உட்காரத்துக்கு கூட நேரம் இல்லை. அதுக்காக சொல்கிறேன், எங்கிட்டும் போய்கிட்டு பொழப்ப கெடுத்துக்கிட்டு இருக்க வேணாம்.
எங்கிட்டும் போவேனா எங்கிட்டும் போவேனான்னு கடைசியில என்ன பண்ண போறோமோ தெரியல. நாளை பின்ன நம்ம வீட்டுல விசேஷம் வச்சா ஒருத்தர் வரமாட்டாங்க.
அதெல்லாம் வரும்போது வருவாங்க.
அவங்க வீட்டு விசேஷமா இருந்தா முன்னமா ஓடுவா, நம்ம வீட்டு விசேஷம்னா கிளம்ப கூட மாட்டா. என்ன அப்ப நான் மட்டும் என்ன போயிட்டு வரவா என்ன?
இங்கே காண ஊறுபட்ட காண வாங்கி வச்சிருக்கோம், தலைக்கு மேலே வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் நம்மளை பிடிச்சி முழுகி போடணும்னு நான் வேலைக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் போயிட்டு வரேனா? கம்முன்னு வேலையை பாருங்க. இதுதான் ஜாக்குன்னு அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்.
என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம வீட்டு சொந்தத்துக்குனால அனுப்ப மாட்டாளே.
இந்தாங்கப்பா டீ குடிங்க. இப்போ முடிப்பா என்னதான் சொன்னாங்க?
என்னம்மா சொல்றது, ஒரு காலத்துல நான் வேற என் பிள்ளைய உனக்கு தாக்கா உன் பையனுக்கு தாக்கா கொடுப்பேன்னு சொல்லிவிட்டேன். அதை பிடிச்சிக்கிட்டு இப்போ அக்கா பேசுது. என்ன சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் தெரியல. நம்ம இங்கே ஒரு பக்கம் பேசி முடிச்சாச்சு, அது வேற இப்படி சொல்லும் போதே எனக்கே சங்கட்டமா போச்சு. ஏமகா சோப்பெல்லாம் இல்லை, பேஸ்ட் தீந்து போச்சு. சொல்ல வேண்டிதானே, வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. குளிக்க போய் பார்க்குறேன் சோப்பெல்லாம் கரைஞ்சி இத்துலூண்டு தான் இருக்கு.
இல்லைங்க, காலையில் வாங்கின சோப்பு தான்.
காலையில வாங்கினதா கரைஞ்சு போச்சு. அங்கேருந்து எல்லாரும் வருவாங்க, நாளைக்கு குளிக்க வைக்கிறதுனா என்ன பண்றது? சொல்லி தான் நான் வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
இல்லைங்க, ஆத்தங்கரையில் இன்றைக்கி துணி துவைக்க போயிருந்தேன்னா இந்த பிள்ளைங்க அங்கிட்ட ஆடிக்கிட்டு இருந்ததில் அந்த சோப்பை தண்ணிக்குள்ளே போட்டுருச்சுங்க, கரைஞ்சிருச்சு. அப்புறம் மிச்சம் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து வச்சேன்.
என்ன போமா, நேரத்து கடை வேற இருக்குமா என்னன்னு தெரியல. சரி நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். டீ வச்சிருக்கியா புள்ள? டீ குடிச்சிட்டு போவ. இல்லை மாமா நீங்க குடிங்க. அவங்க எதுவும் கிளம்பிட்டாங்களா என்ன ஏதுன்னு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன், நீங்க குடிங்க. அப்புறம் மாமாவுக்கு சாப்பாடுலாம் எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு கொடு. நீ போயிட்டு வாயா, போயிட்டு வந்தோடனே சாப்பிட்டுக்கலாம். ஆ ஆ சரி மாமா, சரி வந்துடுறேன். வேற எதுவும் வேணுமா?
நான் வரும்போது பருப்பும் சட்னிக்கு தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
தேங்காய் வாங்கிட்டு வருதா? ஏன் தேங்காய் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல, காட்டுலேருந்து உரிச்சு எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
மறந்துட்டேங்க.
என்ன மகா, அதை கேட்டா மறந்துட்டேன் இதை கேட்டா மறந்துட்டேன். எல்லாரும் வருவாங்க நாளைக்கு, எதான் ஆக்கணும் வைக்கணும்னா சும்மா சும்மா கடைக்கு ஓடிட்டு ஓடியாந்துட்டு இருப்பியா? காயெல்லாம் இருக்கா இல்லையா?
ஆ காய் கிடக்குங்க.
சரி நான் வந்துடுறேன்.
ஏம்பா இப்போ கிளம்புனாங்கன்னா எத்தனை மணிக்குப்பா வருவாங்க?
அது காலையில ஆயிடுமா, இப்பெல்லாம் வர முடியாது.
இல்லைப்பா தோசை மாவு இருக்குது, அதான் ராத்திரி அவங்க வந்தோடனே எந்திரிச்சு தோசை ஊற்றிக்கலான்னு பார்த்தேன். இல்லைன்னா ஊற்றி வச்சுட்டு படுப்போமான்னு பார்த்தேன்.
அது இப்ப கிளம்புனா எப்ப வருவாங்க? கார்ல தானே வராங்க, அதெல்லாம் சல்லுன்னு வந்துருவாங்க.
ஆனால் லேட்டாகும்மா. காலையில் எங்கே போய் 4 மணி 5 மணிக்கு சாப்பிட போகிறாங்க.
சரிப்பா, அப்போ காலையில் வெள்ளனே எந்திரிச்சு எதாவது பண்ணிக்கலாம்.
சரிம்மா சரிம்மா, எது வேணும்னா சொல்லுமா, நான் வாங்கிட்டு வந்து போடுறேன். நாங்கள் வேற கல்யாணத்தை இங்கே வைக்கவும் உங்களுக்கு தான் சிரமம்.
இதில் என்னப்பா சிரமம் இருக்குது? நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம தான் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். என்னமோ அடுத்த வீட்டு கல்யாணமாக எல்லாம் வாங்கி போடுறேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் வாங்கி போட வேணாம், கம்முன்னு இருந்தால் போதும்.
சரிம்மா சரிம்மா.
அத்தை எதுவும் பிரச்சனைக்கு வந்துட மாட்டாங்கல்ல?
சும்மா அக்கா வாய்ஸ் விட்டால் தான் விடும், அதுக்கப்புறமேட்டுக்கு அது ஒன்றும் கண்டுக்காது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுமா.
இருந்தே இருந்தேன்னு இப்போ தான் ரெண்டு பேத்துக்கு கல்யாணம்ன்றதை ஒன்றே பண்ணி வைக்க போகிறோம். இந்த நேரத்தில் ஏதோ பிரச்சனை வம்புனா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் மாமா ரொம்ப பாவம், பெரிய மாமா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் நொந்து போயிட்டாரு. ஏதோ பையனுக்கு கல்யாணம்னு தெரிஞ்ச உடனே தான் கொஞ்சம் சிரித்து பேசிக்கிட்டு எந்திரிச்சு நிற்க நடக்கன்னு இருக்காரு. இதுலேயும் எதுவும் பிரச்சனை வம்புன்னு வந்துருச்சுன்னா பாவம் மனுஷன் நொடுங்கி போயிடுவாரு.
அதெல்லாம் தாம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்றதுன்னு. ஏன்னா அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டோம், கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் அக்கா வந்து எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் அக்கா பையன் சின்ன வயசுல இருக்கும்போது கூட நல்லா இருந்தான். இப்போ முடியெல்லாம் கொட்டிருச்சு, என்னமோ பெரிய ஆள் மாதிரி இருக்கிறான்.
சரி சரிப்பா, இந்த பக்கம்லாம் நான் பார்த்ததில்லப்பா, அதனால எனக்கு தெரியல.
வெளியூர்ல இருந்தாமா, இப்போதான் கொஞ்ச நாள் ஆனிச்சாமா வந்து.
சரிப்பா சரிப்பா. என்னடா தலை வலிக்குதா? என்னப்பா தலைக்கு என்ன வேடான்னு சொன்னா கேட்கறதே இல்லை, ஆட்டமா ஆட வேண்டியது. அதுக்கப்புறம் ராத்திரி என்ன தலை வலிக்குது அது வலிக்குது இது வலிக்குதுன்னு வேண்டியது. ஆமா, ரொம்ப ரொம்ப வலிக்கும். யார் போனாவது கிடைச்சா அதுக்கு ஊரு ஊரு ஊருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. டிவி என்ன நேரம் போட்டாலும் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்புறம் இதெல்லாம் பண்ணுனா தலை வலிக்காம என்ன பண்ணும்? வா தைலம் தேய்ச்சி விட்றேன்.
மாதிரி உடம்பு எதுவும் முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவனுக்கு எப்பயுமே இப்படிதான் அடிக்கடி தலைவலி வந்துடும்.
நமக்கெல்லாம் இப்போதான் தலைவலி வருது. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பாருங்க, இப்பயே தலைவலி அது இதுன்னு எல்லாம் வருது.
தலைக்கு ஒழுங்கா எண்ணெய் வைக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் போனே நேரம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும். சரி இருங்க, உனக்கு தைலம் தேய்ச்சி விட்டு வந்த வாரேன். வா சாமி வா, சாப்பாடு போட்டு அம்மா ஊட்டி விட்றேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தைலம் நல்லா தேய்ச்சி விட்றேன், தூங்கு. தண்ணியில் ஆடாதுன்னு சொன்னால் கேட்கறது இல்லை. உனக்கும் உங்கள் அக்காவுக்கும் நல்ல உடம்பா, கொஞ்சம் ஏதாவது பிசிறு தட்டுனுச்சுன்னா உடம்பு சரியில்லாம போயிடும். சொல்கிறதே கேட்கறது இல்லை.
என்னம்மா மணி ஆயிடுச்சு, இப்போ கிளம்புனாதான் கரெக்டாக இருக்கும் காலையில் அங்கே போகிறதுக்கு.
ஆ சரிங்கண்ணே.
நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம், மற்றவங்களுக்குலாம் சொன்னியே என்ன?
மற்றவங்களாம் எங்கம்மா பொழப்பு 2 நாள் 3 நாளைக்கு எடுத்துட்டு அங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு மலுப்பு படுறாங்க. சரி விடு, வர்றவங்க வரட்டும், வராதவங்க இருக்கட்டும், அவ்வளோதான்.
அதான் நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம் விடு.
எல்லாத்துக்கும் எவ்வளவோ செஞ்சுருக்கோம், ஆனால் ஒருத்தரும் வரல பாருங்க. எல்லாம் கல்யாணம் முடிஞ்சோடனே பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவீங்கல்ல, அப்போ வந்து பார்த்துக்குறோன்ட்டாங்க.
இப்போ நம்ம மகாவுக்கெல்லாம் கல்யாணம் நான் மட்டும்தான் போய் முடிச்சு வச்சுட்டு வந்தேன். அவங்க நல்லா இருக்கலையாம்மா. 4 பேர் வந்து அதை இதுன்னு குறை சொல்லி பேசுறதுக்கு பதிலா பெத்தவங்க நின்று முன்ன நின்று கல்யாணத்தை முடிச்சு விட்டு போகலாம். போமா போமா, போ பிள்ளைய கூப்பிடுமா, மணி ஆகி போச்சு, கிளம்புவோம்.
செல்வி, ஏ செல்வி.
இப்பதான் பிறந்த மாதிரி இருந்தா அதுக்குள்ள வளர்ந்துட்டான். அழாத மீனா, எதுக்கு அழுதுட்டு இருக்க? இல்லக்கா, எப்படி போய் ஒரு குடும்பம் நடத்த போறேன்னு தெரியல. ரொம்ப செல்லமா வேற வளர்த்துட்டோமா.
எம்மாடி, நீ கவலையெல்லாம் பட தேவையில்லை. செல்வியை பத்தியெல்லாம் நீ கவலையும் பட தேவையில்லை. ஏன்னா கெட்டிக்காரி, வாயிலாலே பொழைச்சுக்குவாளே.
நம்மள அசிங்கப்படுத்துறதுன்னா என்ன ஒரு கொண்டாட்டம், ஊரே திரண்டுகிட்டு வருதே.
ஏமாடி மீனா. சொல்லுங்கக்கா. போய் சாமியை கும்பிட்டு திருநீர் எடுத்துட்டு வந்து பிள்ளைக்கு முதல்ல வச்சு விடு, அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவோம். ம் சரிங்கக்கா.
ஐயோ, இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா உள்ளுக்குள்ள ஹார்ட் பீட்டு எகுறுதே. அம்மா, ஐயோ.
அப்படியே ஆண்டுவா, என் பிள்ளைக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாது. எப்படி தான் போய் இப்போ குடும்பம் நடத்த போறாளோ எனக்கு தெரியல. ஐயோ, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ தான்ப்பா பார்த்துக்கணும். அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கம்மா. நல்லா இருமா, நல்லா இரு. நோய் நொடி இல்லாமல் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். தீர்க்காயுசா இருப்பம்மா.
யாருடா இது? நானும் பார்த்துட்டே
வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. ஊர் முழுக்க நீ ஊர் சுற்றிக்கிட்டு திரியிற. ஆத்தங்கரையில் உக்காந்துக்கிட்டு எல்லாரும் என்னென்ன வேலை பார்க்குறாங்க, நீ அங்கே போய் நின்று என்னடா வேலை பார்த்த?
ஐயோ அம்மா, அமுதா அமுதா, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சு. நீ எதுவும் கோவப்படாத.
தெரியாம தான் எல்லாம் எனக்கு தெரியாம தான் நடந்துகிட்டு இருக்கு. இதான் இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல உன்னைய.
ஆத்தி சசுட்டு மசுட்டு கொஞ்ச நேரத்துல நமக்கு ஃபேமிலி பிளானிங் முடிச்சிருப்பாடா சாமி.
ஓஹோ, அப்படியே நழுவுறீங்களோ? கழுவுற மீன்ல இவங்க நழுவுற மீன் அப்படியே நழுவுகிட்டு திரியிறாங்க. இருடா இரு, இப்ப உன என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏய் அமுதா, இந்த பொருள் எல்லாம் வாங்குறதுக்கு அம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கடி. மொத்தமா உடச்சு வாயில போட்டுறாதடி, பின்னாடி நீ தான் அவதிப்படுவ.
அவதி தானே பட்டுட்டு போறேன். உன்னால ஒரு சின்ன புள்ள வந்து என்னை அசிங்கப்படுத்துற அளவுக்கு பண்ணிவிட்டு இப்போ உன்னை நான் அவதிப்படுவேனா? உன்னை இன்னைக்கே முடிச்சு கட்டிட்டு ஒரே நாள் அழுது உன்னை ஒரு வழி ஆக்கல, என் பேர் அமுதா இல்லையா?
ஆத்தி, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன கதையா. அம்மா, தலைய உரசிக்கிட்டு போயிருச்சுடா சாமி. ஐயோ.
ஓஹோ, என்கிட்டயேவா? இரியா, இப்ப இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
தடி, எல்லாரும் கையில தான் வித்த காட்டுவாங்க, இவ என்ன கால்லயே வித்த காட்டுறா. இதுக்கு மேலேயும் விட்டோம் வீட்டுல இருக்க குண்டாஞ்சட்டி மொத்தத்தையும் நீங்க உடச்சு பொழந்துருவா. அதுக்கப்புறம் அந்த பொருளை பொழந்ததுக்காக நம்மளையே போட்டு வாட்டி எடுத்துருவா. போய் கால்ல விழுந்துருடா ஆறுமுகம். அமுதா அமுதா, இதுக்கு மேல உடம்புல தாங்கிறதுக்கு உடம்புல சத்து இல்ல அமுதா.
முடியல அமுதா, என்னால முடியல அமுதா, ஏதோ தப்பு பண்ணிட்டே என்னோட அமுதா.
காலில் விழுந்து நடிச்சு ஏமாத்திடலாம்னு நினைக்காத. பின்ன நான் உன்னை ஆத்தங்கரையில் கீத்தங்கரையிலன்னு ஏதாவது ஒன்று பார்த்தேன்னு வையே.
அமுதா டார்லிங், நீ என்ன பார்க்கவே தேவையில்லடா. நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்டா.
நடிச்சிட்டு தெரியாத, போங்கிட்டு.
இனிமே பாரு, உன் மாமன் எப்படி இருக்கேன்னு மட்டும் பாரு. நீ ஏன் ஆடி போயிருவ, அசந்து போயிருவ.
ஆமா, ஆடுறதும் அசறதும் போங்கிட்டு.
இங்க பாரு அமுதா, இப்ப நீ என்ன அடிக்கிற வைக்கிற அது பிரச்சனை இல்லை. நாலு சவத்துக்குள்ள முடிஞ்சு போச்சு. இதுவே நாளை பின்ன நம்ம வீட்டுக்கு மருமகன்னு ஒரு பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் நீ இப்படி என்னை அடிச்சு பொழந்தேன்னு வச்சுக்கவே, வர்ற புள்ள என்ன மதிக்க மாட்டா.
எருமைக்கு எந்திரிச்சு நிக்கவே துப்பு இல்லை, இதுல மதிப்பு மசால் வடை கேக்குதா? போங்கிட்டு.
ஓடிடா அறுமுகம்.
யோ, கரண்டியை எதுக்கு தூக்கிட்டு போற? கரண்டியை வச்சுட்டு போ.
இருந்தா தானே அடிப்ப, அதான்.
அப்பயும் கூட நான் திருந்துறேன் அப்படின்றது வாயில வரல. இந்த ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது போ.
எப்படியோப்பா அக்கா வீட்டுல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதுலயே எனக்கு உடம்பு குணமா என்ன மாதிரி இருக்கியா. எனக்கு இப்ப நம்பிக்கை வந்துருச்சு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா ஆயிடுவேன். எனக்கு குறையே இதுதான் இருந்திருக்கு போல இருக்கு.
உங்களை இப்படி பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்குப்பா.
அது மட்டும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் பண்டெல்லாம் வாங்கணும் நம்மளும். அது மட்டும் இல்லாம வெளியில கீத்து கட்டணும், வாழை மரம் எல்லாம் கட்டணும். கல்யாண வீடு மாதிரியே இல்லை. திங்கக்கிழமை கல்யாணம், நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. எல்லாத்தையும் பண்ணணும். என்ன பண்ணுவேன்னு தெரியல. காலையில போய் வெள்ளனையா எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்துருவோய்யா.
சரிப்பா சரிப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இதுவே ரெண்டு பசங்க கல்யாணத்தையும் அப்படியெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில அவனுக்கும் நான் இருந்து பண்ண முடியல. உனக்காவது பண்ணலான்னு பார்த்தா கையில காசு இல்ல.
எப்பா, காசு பணம் எல்லாம் ரெண்டாவது பட்சம் தான்ப்பா. நிம்மதியா சந்தோஷமா கல்யாணம் பண்ணோமா அதுதான் வேற.
இப்போதைக்கு தாலி எடுக்கணும், முகூர்த்தப்பட்டு எடுக்கணும், எல்லாம் பண்ணணும்.
அதெல்லாம் மாமாவே பண்றேன்னு சொல்லிட்டாருப்பா.
என்னப்பா சொல்ற? என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை வீடு நம்ம தான் எடுத்து கொடுக்கணும்.
இல்லப்பா, அதான் மாமா வந்துட்டு நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஒரு காலத்துல உங்க மாமா எப்படி இருந்தார் தெரியுமா? சண்டியர் மாதிரி முறுக்கிக்கிட்டு திரிவாரு. இன்னைக்கு அப்படியாப்பட்ட மனுஷன் இன்னைக்கு இப்படி திருந்தி இருக்காரு அப்படின்னா நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. பொண்ணையுமே கண்கலங்காம பாத்துக்கணும், சரியா? அதுக்கப்புறம் குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது. எதா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணையா. இன்னைக்கு நம்ம பொண்ணு கேட்டோன்னே தூக்கி கொடுக்குறாங்க. பொண்ணுன்றது பொருள் கிடையாது, ஒரு மனசு, ஒரு உயிர். அது வேணும் இது வேணும்னு கேட்கறதுனால அந்த பொண்ணு மனசு கண்ணாடி மாதிரி இருந்து உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நாளைக்கு பின்னாடி சலுப்பு சங்கடம் ஆயிடக்கூடாது. என் அக்கா முகத்தை நான் பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடக்கூடாதுப்பா. நீதான் பிள்ளைய நல்லா பாத்துக்கணும்.
பெத்தவங்களை பாத்துக்கிறது பெருமை கிடையாது. பெத்தவங்களை நாங்க பெத்தோம், இத்தனை நாள் வளர்த்தோம், அதனால நீங்க பாக்குறீங்க. ஆனா மூணாவது வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வாரா அப்படின் போது அந்த பொண்ணை எந்த அளவுக்கு நீ பாத்துக்கிறியோ அதுலதான் நாங்க உன்னை எப்படி வளர்த்திருக்கோன்றது நாலு பேத்துக்கு தெரியும்.
ம் சரிங்கப்பா.
அது மட்டும் இல்லையா, நம்ம கேட்டோனையும் கொடுக்குறாங்க அப்படின் போது அது அலட்சியமா நினைச்சுக்க கூடாது. நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். உங்க ஆத்தா பண்ணின வேலையாலையும் அந்த பையன் பண்ணின வேலையாலையும் பாரு, உனக்கு இத்தனை வருஷமும் பொண்ணே கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டோம். இப்ப நம்ம வீட்டுக்குன்னு ஒரு பொண்ணு வாரா. நான் எப்படி வளர்த்துக்கிட்டேன், நான் எப்படி உன்னை வளர்த்தேன்றத நான் இல்லைனாலும் ஊர் பேசணும். லிங்க வளர்த்த புள்ள ஒரு நாளும் தப்பு பண்ணலன்ற பேரை நீ வாங்கணும். வர்ற பிள்ளைங்க கண்கலாங்காம வச்சுக்கணும். பெத்தவங்களை பாக்குறது பெருமை இல்லப்பா. நாங்க உங்களை பெத்தோம் வளர்த்தோம் அப்படின்ற ஒரு உரிமை இருக்கு. ஆனா மூணாவதா இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு வரா, அவளை நீ எப்படி பாத்துக்கிறன்றதுதான் என்னோட வளர்ப்பு இருக்கு.
ஆ சரிங்கப்பா.
உன்னை மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். என் அக்கா புள்ள கண்ணுல கண்ணீர் வந்துடக்கூடாது. என் அக்கா என்ன தம்பி இவனும் இப்படின்ற பேர் மட்டும் நீ வாங்கி கொடுத்துட கூடாதுப்பா. அது மட்டும்தான் நான் உன்கிட்ட கேட்கறது. வெளியில நமக்கு ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும். அதையெல்லாம் வீட்டுல இருக்க பொண்டாட்டிட்ட காட்டக்கூடாதுப்பா.
அப்படியா தாத்தா?
அந்த காலத்துல எல்லாம் உங்க தாத்தா 100 கிலோ வெயிட்டா இருந்தாலும் அப்படியே ஒத்த கையில தூக்க வேண்டா.
தூக்குற அழகு தெரியாது. பஞ்சு முட்டையை தூக்க சொன்னாலே அவ்வளோ கனம் இருக்குன்னுவாரு. இவரு 10 கிலோ 100 கிலோ முட்டையை தூக்குறாராம்.
தாத்தா அப்போ உங்களுக்கு கையில எல்லாம் அப்பா மாதிரி மசில்ஸ்லாம் இருந்துச்சா?
ஆமாண்டா, அந்த காலத்துல உங்க தாத்தா 6 பேக் வச்சிருந்தேன் தெரியுமா? ஐயோ, இவ வேற வந்துட்டாளா? பிள்ளைகிட்ட கொஞ்சம் நம்ம அருமை பெருமை பேச விட மாட்டாளே, மூக்கு வேர்த்து போய் வந்துருவா.
அம்மாயி, தாத்தாவுக்கு 6 பேக் எல்லாம் இருந்துச்சாமா அப்பா மாதிரி?
6 பேக் தானம்மா? இருந்துச்சு இருந்துச்சு. உங்க தாத்தாவுக்கு தானே 8 பேக்கே இருந்துச்சு.
8 பேக்கா?
ஆமா, தொப்பை தொங்கிட்டு இருந்துச்சு. அண்ணா 8 பேக்க ஆணுச்சு.
சரோசா, பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சும்மா கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காத, கம்முன்னு போ அங்கிட்டு. உனக்கு சமயக்கட்டுல தானே வேலை, அங்க என்ன வேலையை விட்டுப்புட்டு இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்க நீ.
இன்னைக்காவது நீங்க புள்ளைகிட்ட பொருந்துற மாதிரி பேசுங்க, ஏதோ பொருந்தாத மாதிரி பேசாம காட்டு பேத்திக்கிட்டு. 6 பேக் இருந்துச்சு, 7 பேக் இருந்துச்சு, 8 பேக் இருந்துச்சு. நீங்க பேக் வச்சிருந்த லட்சணம் எங்களுக்கு தெரியாது.
யாரு? என்ன புள்ள முன்னாடி அசிங்கப்படுத்தாத.
உங்க தாத்தா வச்சிருந்த 6 பேக்கை நான் காட்டட்டுமா?
யாரு?
ஏங்க, சின்ன பிள்ளை தெரிஞ்சுக்கணும்ல உங்க தாத்தா வீரன் தீரன் ஜூரேன்னு.
அம்மாயி அப்ப காட்டுங்க அம்மாயி.
அங்க வீட்டு பரன்ல 6 கட்டப்பை இருந்துச்சு பாத்தியாம்மா?
ஆமா.
அதுதாம்மா அந்த 6 பேக்கு.
அசிங்கப்படுத்துவா,
ஐயே, அது கிடையாது, வயிற்றுல இருக்கும் அதுதான் 6 பேக்கு அப்பா சொல்லி இருக்காரு.
ஆமா, அந்த பையனை குட்டி குட்டியா உங்க தாத்தா இடுப்புல கட்டிக்குவாரு, அதான் 6 பேக்கு. எத்தனை பேக்கை கட்டினாலும் அந்த தொப்பை மட்டும் தொங்கிக்கிட்டு தெரியும்.
அசிங்கப்படுத்து அசிங்கப்படுத்து, அதுக்கு தானே நான் பிறந்திருக்கேன்.
பிள்ளைங்களுக்கு பசிக்குது, வந்து வெங்காயத்தை உரிக்கலாம், தக்காளி அரிஞ்சு வைக்கலாம், ஏதாவது ஒண்ணு இருக்கு. வெளியே வந்து உக்காந்துக்கிட்டு கதை அடிக்கிறாரு கதை.
தங்கம், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. உங்க அம்மாயி சரியான கெட்டெண்ணம் பிடிச்சவ, அவளுக்கு இதெல்லாம் தெரியாது சரியா?
யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய்னே தெரியல. போங்க தாத்தா.
நம்மளும் பேத்திக்கிட்ட பில்டப் பண்ணுவோம், நம்ம பேத்தி ஸ்கூல்ல போய் நம்மளை பத்தி பெருமையா பேசணும்னு பார்த்தா ஒரு நிமிஷத்துல தாலியை உடச்சு விட்டு போயிட்டாளே.
இங்க பாருடா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது. என் வீட்டுக்கு மருமவனா என் தம்பி புள்ள தான் சொல்லிவிட்டேன்.
சரி, பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. அவங்க கல்யாணத்துல முடிவு பண்ணிட்டு தேதி குறிச்சுட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ வீட்டு மருமவ கிருமவன் சொல்லிக்கிட்டு இருக்க. அவனுக்குன்னு ஏன்னா இனிமே புள்ள பிறந்தா வரப்போகுது. ஏற்கனவே பொண்ணு பிறந்திருக்கு, அது எங்கிட்ட ஒரு மூலையில இருக்கும், வரும்போது வரும். சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம்.
தேவையில்லாத போயிடுச்சு. சின்ன வயசுலேருந்து என் பிள்ளைக்கு தான் என் மருமவன்னு சொல்லி பேசி வச்சிருக்குது. இப்போ திடீர்னு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மாற்றினா நான் கம்முன்னு விட்டுருவேனா? விட மாட்டேங்க. என் உரிமையை நான் விட மாட்டேன். நான் பிள்ளைய தங்க தங்கமாக வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆமா, உன் பிள்ளைய தங்க தங்கமா வச்சிருக்க லட்சணம் தான் நம்ம ஊருக்கே தெரியுமே. ஏதோ அவங்க தொலைவில் இருக்கனால அவங்களுக்கு தெரியல. இவன் லட்சணம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். ஒரு புள்ள உனக்கு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊருக்காரங்களே பொண்ணு தர மாட்டேங்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி அசல் ஊருக்காரங்க தருவாங்க?
நீங்கள் பெத்த பையனுக்கு அப்பனா பேசுங்க, ஏதோ விரோதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவனே பொண்ணு தரேன்னு சொன்னாலும் நீங்கள் தர வேணான்னு சொல்லிட்டு வருவீங்க போல இருக்கு.
தர வேணான்னு சொல்றது என்ன, நான் அப்படிதான் சொல்லுவேன்.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை மாதிரி ஆளுக்கிட்ட எல்லாம் எப்படியாப்பட்ட குழந்தை கிடைச்சாலும் அதை விரோதியாக தான் நீங்களாம் பார்ப்பீங்க.
ஏடி, அவன் எவ்வளோ பெரிய போக்கிரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. ஒரு புள்ளையோட வாழ்க்கையை நீயே கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிறாத. தயவு செஞ்சு கம்முன்னு போ.
பாத்தியாடா, உங்கள் அப்பனுக்கு இதே புத்தி தான். நம்ம பொண்ணு கேட்கும் போதெல்லாம் அவன் இல்லை அக்கா படிக்குதுக்கா படிக்குதுக்கா வேலைக்கு போகுதுக்கா அப்படி இப்படின்னா, இப்போ அவங்க கேட்டோடனே பிள்ளைய தூக்கி கொடுக்குறான் பாத்தியா? அவனாம் எமகாதங்க. எத்தனை நாள் இந்த கையால் சோத்தை போட்டிருப்பேன், நல்லா எம்புட்டு தின்றுப்பான். அவன் வீட்டிலலாம் பிரச்சனை வம்புனா பொண்டாட்டி கறி கோவிச்சுக்கிட்டு போயிட்டானா அத்தனை நாள் நாங்கள் உட்காந்து சோறாக்கி போட்டிருக்கேன். யார் வந்து அவனுக்கு சோறாக்கி போட்டால் எல்லாமே பண்ணுனா கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லை பாத்தியாடா?
எல்லாரும் நம்மள மாதிரியே இருப்பாங்களாமா?
அதான்டா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சப்பட்டேன், அதான் கல்லுன்னு நல்லா காட்டிருச்சு எனக்கு. ஆனால் இதுக்கப்புறம் பாரு அவனுக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. என்னைக்காவது புள்ள கஷ்டம் கிஷ்டம்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறான்னு சொல்லி அவன் சொன்னானா வச்சுக்க, அப்புறம் மனுஷியா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
இப்ப என்னமா பண்ண சொல்ற?
பாருடா, என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு தெரியாது. ஆனால் என் வீட்டு மருமவ செல்வி தான் சொல்லிவிட்டேன். அம்புட்டு சொத்து பத்து கிடக்குதுடா. அங்கே ஊரில் அவ்வளோ பெரிய வீடு கிடக்குது, சொந்த வீடு. இன்னதுக்கும் 2-3 காடு வாங்கி போட்டிருக்கிறான், வண்டி வச்சிருக்கிறான், எல்லாமே இருக்குது. அம்புட்டு சொத்தையும் தூக்கி தார பார்க்க முடியுமா?
ம் ம்
என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு தெரியாது. எனக்கு என் மருமவ செல்வி தான்.
ம், சரி, ஏதோ பண்ணுவோம்.
நாளைக்கு ஒரு நாள் தாண்டா இருக்கு, ஒரு நாளைக்குள்ளே எதா இருந்தாலும் பண்ணி ஆகணும்.
சரிம்மா, சரி.
நாளான்றைக்கு நம்ம செல்விக்கு கல்யாணமே முடிஞ்சிருக்கும்.
ஆமா சக்காத்தீஜா.
ஐயோ, இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கே. ஐயோ அம்மா, அடுத்து இனிமே அடுத்தடுத்த செலவு தான். கல்யாணம் பண்ணி கொடுத்தோனையும் அதுக்கப்புறம் தலை தீபாவளி வந்துடும், தலை பொங்கல் வந்துடும், ஆயுத பூஜை இருக்கு. அது மட்டும் இல்லை, அடுத்து வளகாப்பு, குழந்தை பிறப்பு, அப்படி மொட்டை அடிக்கிறதுன்னு எல்லாம் அடுத்தடுத்து செலவு தான் போ.
பிள்ளைய வச்சிருக்கோம், செலவு பண்ண மாட்டோமா? அதெல்லாம் பாத்துக்கலாம். கல்யாணம் எப்படியாவது நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுன்னா கோயிலுக்கு எதுக்கும் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வந்துடணும். ஆ சரிங்கக்கா.
செல்வி, அங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் எங்களை எல்லாம் மறந்துடக்கூடாது பாத்துக்க. ஐயோ, இவங்க வேற அடி வயித்துல புளி கரைக்கிறாங்க.
எனக்கெல்லாம் நாத்தனார் குடும்பம் அது இதுன்னு பிக்கல் புடுங்கல்னு எல்லாம் இருந்துச்சு. செல்விக்கெல்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது.
இந்த வகையில செல்வி கொடுத்து வச்சவதான்.
என் தம்பி யாரையும் அதட்டி கூட பேச மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் ஒன்று அவன் ஒன்றுன்னு இருப்பான். ஏமா அந்த தங்கம் காலத்துக்கு வெளியே வரமாட்டா தானே? ஏக்கா அப்படி கேட்குறீங்க? அதான் ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்கல்ல, அதில் வெளியே வரமாட்டா.
ஒருவேளை புள்ளைய கல்யாணம் பண்ற நேரம் இது அவ இது வெளியே வந்துட்டா என்ன பண்றது?
அவெல்லாம் வெளியே வரமாட்டா. அதுவும் இல்லாமல் அப்பதான் வீம்பு பிடிச்சவளா இருந்தா, இப்பயும் அப்படியே இருப்பா. அதெல்லாம் இருக்காது, வரமாட்டா. நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
வர்றாங்க வரல, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம புள்ளைய நம்ம நல்லபடியா கட்டி கொடுக்குறோமா, அதோட சரி. சும்மா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க, சரியா? புள்ளையே 1008 கவலையில வந்துகிட்டு இருப்பா. இதுல நீங்க வேற கண்டது கடி இதெல்லாம் பேசி புள்ள மனசை கஷ்டப்படுத்தாதீங்கம்மா. கம்முன்னு வாங்கம்மா.